விழிப்புணர்வு வணக்கம். Magathana matrangal உங்கள் வாழ்க்கையில் நடக்கட்டும். இதற்கு ஒரு எளிய நுட்பமான ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யாருக்கெல்லாம் செல்வ வளத்தில் ஈர்ப்பு இருக்கிறது, செல்வ வளம் பெருக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் உங்களுடைய யூடியூப்பில் போயிட்டு TIRUPATHI BELL SOUND அப்படின்னு போட்டிங்கன்னா அது TIRUPATHI கோவிலில் உள்ள BELL SOUND வர ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வாரம் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இல்லை மாலை நேரங்களில் அல்லது காலை நேரங்களில் நம்ம வீட்டில் சாமி கும்பிட்ற நேரத்தில் அந்த தீபாராதனை காட்டும் பொழுது நம்ம வீட்டில் பெல்லை அடிச்சுக்கிட்டு இதை வந்து ஸ்பீக்கரில் போட்டு இந்த சவுண்டை வச்சிங்கனாவே வீடே அந்த ஒரு TIRUPATHIயில் இருக்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்தும். வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் நீங்குவதற்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான நுட்பமாக பயன்படும். என்னுடைய பயிற்சி வகுப்புகள் வருவோரில் பல பேருக்கு இதை சொல்லி அவர்கள் பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உணர்ந்திருக்கிறார்கள். மண்மனம் எங்குண்டு வாயும் அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாயும் அங்கில்லை என்று திருமூலர் சொன்னதற்கு நுட்பத்திற்கேற்பட்ட அந்த சத்தத்தை கேட்கும் பொழுது நம்மை அறியாமல் நம்முடைய மனம் TIRUPATHIக்கு சென்றுவிடும். அந்த நேரத்தில் நாம் வேண்டும் விஷயங்கள் அனைத்தும் TIRUPATHIயிலிருந்து ஈர்த்து தரக்கூடிய ஒரு மிக எளிய நுட்பமாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். நான் சொல்லும் அனைத்தும் செலவில்லாத விஷயங்களாக இருக்கும், ஆனால் பயனுள்ள விஷயமாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். எந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுகிறது என்று என்பதை பாருங்கள். இன்னும் சிறப்பாக செயல்பட விரும்பினால் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இவற்றை பொடி செய்து வைத்துக்கொண்டு அந்த பொடியை எடுத்து கொஞ்சமாக நம்ம ஏற்றுற வெள் விளக்குக்குள்ளே போட்டோம்னா அந்த மணமே வந்து அந்த பச்சை கற்பூரத்தினுடைய மணம் அந்த ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும். செல்வ வளத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நுட்பமாக அமையும் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். இதை பயன்படுத்தி பாருங்கள். மிக எளிய முறையில் மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஏராளமான நுட்பங்கள் இருக்கிறது. நம்முடைய மனம் வேறு விஷயங்களில் செயல்பட்டு வேறு விதமான எண்ணங்களை ஈர்ப்பதால் தான் நம்மால் வாழ்க்கையில் வெற்றியடைய முடியவில்லை. நாம் எப்பொழுதுமே இறை சிந்தனையுடனும் செல்வ வளத்தினோடும் நம்முடைய எண்ணத்தை சிறப்பாக வைத்திருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் என்பது எப்பொழுதுமே எளிய விதத்தில் ஏற்படும் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். தயவுசெய்து பயன்படுத்துங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் இந்த TIRUPATHI BELL SOUND உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும் என்ற நுட்பத்தை பதிவிட்டு நாளை வேறொரு நுட்பத்துடன் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.